நான் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு ஷேப் இருக்கா? பையன் மாதிரி இருக்கா, பொண்ணு மாதிரி இருக்கா சார் நான்?
ஏய், அவன் என்கிட்ட பேசிட்டு இருக்க. அதான் நேரா
சொல்லுங்க. இல்ல, நீங்க சொல்லுங்க.
Body build everything, but எதுக்கு அந்த எலிமெண்ட் வருது? நான் இப்படிலாம் பண்ணாதான் நான் நல்லா இருப்பேன் அண்ட் ஆல் that. எதுக்கு ஐப்ரோ பண்ணணும்? வரும்.
Threading பண்ணாலே மெலிசா பொண்ணு மாதிரி தான் இருக்கும்.
நாங்களும் பார்லர் போய் எக்ஸ்ட்ராஸ் தான் எடுங்கன்னு தான் சொல்லுவோம். கண்டிப்பா இந்த ஷேப் வராம அது ட்ரெண்டிங்கே கிடையாது.
எனக்கு நான்
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் அழகு. ஆனா அதோட டைமென்ஷன் அல்லது அதோட வியூ வந்து இந்த டிபேட்ல வேற.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறப்ப தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல் அல்லது குரூம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஆண்களிடம் அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது.
Is it?
Car கண்ணாடியில் அப்படியே யாரும் பார்க்காத மாதிரி அப்படியே
ம்.
அப்படி பண்ணுவோம் கார் கண்ணாடியில்.
சாமிநாதா, உங்க அப்பன் சந்திரமோகன் உன்னை கலெக்டர் ஆக்கிடலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. நீ போற போக்க பார்த்தா தக்காளி பத்தாம் கிளாஸ் கூட தாண்ட மாட்டோம்.
ஆனா அது பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. அப்ப எப்படி இருந்துச்சு?
ஐயோ போச்சுன்னு நினைச்சேன்.
என்னது ஐயோ போச்சா?
நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ.
அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓகே, நோ ப்ராப்ளம். அது மேல கூட எடுத்து
இல்ல, அதுக்கப்புறம் நோ ப்ராப்ளம் தான் சொல்ல முடியாது, அதான் தெரிஞ்சிருச்சு.
வீட்டில் வந்து கொஞ்சம் டீசெண்டான ஃபேமிலி. அதனால வந்து இந்த பேண்ட்
ஏய், எல்லாருமே டீசென்டான ஃபேமிலி தான்.
பொதுவாக சொல்கிறேன். இப்போ பேண்ட்
சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவ ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
ஒருத்தவங்க அவங்க எப்படின்னா அவங்கள வந்து எல்லாரும் வந்து இந்த பிரேமம் படம் மலர் மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
அப்படி அதுகிட்ட எதை பார்த்து வாங்கின?
சங்கு கழுத்து உடுக்கை இட
செருப்பால் அடிப்ப கையை மடக்கு.
மொத்த பாய்ஸுமே போயிட்டாங்க பாத்ரூம் போயிட்டு மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு எல்லாம் பண்ணிட்டு கரெக்டாக வந்து உட்காந்துடுவோம். உட்காந்துட்டு அவங்க பீரியட்ல மட்டும் யாருமே பேசவே மாட்டோம். கரெக்ட்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
அழகுபடுத்திக்கிறது எப்படான்னு கேட்டா கரெக்ட் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ ஆட்டிங்க அது சொல்லல ஊத்துது அப்படியே. பா மலர் டீச்சே செத்துருச்சு.
இதெல்லாம் ஏன்டா உசுரா இருக்கா? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்னிங் குளிக்கிறோமோ இல்லையோ, ஃபர்ஸ்ட்டு இதை ஹாட் வாட்டரில் க்ளீன் பண்ணணும்.
ஓ, தாடியா?
இல்லை பாக்டீரியா ஃபார்ம் ஆகும்.
ஓ, இவ்வளோ இருக்கு. ஆ.
ஆமாம்.
தினமும் நல்லா க்ளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிக்க வாயில் அடிக்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க.
இது க்ளீன் பண்ணியே ஆகணும் first of all daily morning.
ம்.
பண்ணிட்டு வேக்ஸ் போட்டு தான் ஆகணும். இல்லை ஆயில், பியர்ட் ஆயில். அது
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு. இப்படி
இன்னும் இந்தியாவில் இப்போ தான் வந்திருக்கு.
ஓ, பியர்ட் ஆயில்னு ஒன்று இருக்கா?
Beard oil, beard wax, mush wax நிறையா இருக்குது.
ஆஹா.
அவன் கேட்கிற ஐட்டம் எல்லாம் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுல. நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
இருக்கிறதுக்கு அதிகபட்ச முகத்துக்குள்ள ஆணுக்கா தானே இந்த தாடி என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதா நிறையா. இப்போ பெண்களுக்கு கூந்தல் மாதிரி ஆண்களுக்கு கொஞ்சம் தாடியில தான் அதிகமாக செய்கிறாங்க.
You are wrong. இதான் இப்ப அமெரிக்காவுல லேட்டஸ்ட் ஃபேஷன்.
பாருங்க, பக்கத்துலேயே ஒருத்தர் சுத்தமா ஸ்ட்ரைட்டா ரெண்டு ஒரு டூ ஷாட் வைப்பா.
சரியான சுல்லா புலாக்கியா இருப்பான் போல் இருக்கேன்.
தாடி தம்பியையும் முழு முழு தம்பியும் ஒரே ஷாட்ல ஆ எப்படி வருங்களா டிஃபரன்ஸ்?
பா, இந்த எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
கர்ச்சீஃப்ல வந்து பவுடரை ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிடுவேன்.
இது பத்தாயிரம் வருஷ ட்ரெடிஷன்.
பழசு, பழைய காமெடி, பழசு.
அந்த லிப் கிளாஸ்ன்னு ஒன்று வருது. ஸோ
அண்டர்ஸ்டாண்ட் மேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
லிப் கிளாஸ் பசங்க யூஸ் பண்றாங்கோ. ஆ எஸ்
சார், லிப் கிளாஸ்ன்னு ஒன்று வருது.
ஓகே.
அந்த
பின்றால நிறைய போடுறான்டா.
ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்கல்ல. ஆ, என்னமோ ஃபேஸ்ல போட்டிருக்கீங்க, என்னது இது?
Sir, fairness cream sir.
Cream தான் போட்டிருக்கீங்களா?
இந்த உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையப்பா.
ஏங்க
கொஸ்டின் கேக்குறாங்க என்ன?
மிஸ்ஸா? ஏய், அவ்வளவு சின்ன பையனா நீ? மிஸ் கொஸ்டின். உன் ஆர்ம்ஸ் சைஸுக்கு மிஸ் கொஸ்டின். டேய், என்னங்கடா டேய்?
டீச்சர்.
மலர் டீச்சர்ல இருந்து மிஸ் வரைக்கும் இவ்வளவு பச்சை பிள்ளையா இருக்கீங்க. மிஸ் கேக்குறாங்க, என்ன படிக்கிறீங்க?
மூஞ்சி முகரையும் பாரு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுற மூதேவி.
குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு தலை நான் வச்ச ஹேர் ஸ்டைல் நிக்கலனா அவ்வளவுதான், லீவ் போட்டுருவேன்.
லீவ் போட்டுருவீங்க?
லீவே போட்டு
எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி பையனை முட்டிக்கு முட்டி தட்டிடுறா. யோ,
ரொம்ப கலைஞ்சிருக்கு இப்ப. ரொம்ப அசிங்கமா இருக்கியா? ரொம்ப கலைஞ்சிருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு ஆக்சுவலா. இந்த பக்கம்
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
ஸ்வெட் ஆகுது கொஞ்சம் பயம்.
ஸ்வெட்டு தான், ஆனா ரொம்ப ஆயிலியா இருக்கு.
நல்ல பையனா? கிரேட்.
Is really great.
கிரேட்னு நமக்கு புரியுது.
அவ்வளவு உன் மூஞ்சி நல்லா இல்ல, முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தேன்ல, எவ்வளவு டென்ஷன் ஆனிச்சு கேட்க.
அப்படியே உடம்புல நடுங்கிடுச்சு.
நடுங்கிடுச்சு.
டென்ஷன் ஆவறியா? டென்ஷன் ஆவறியா?
சொல், நான் நீங்க சொல்லும் போது கூட எனக்கு வேர்க்கல. நீங்க சொல்ல ஆரம்பிச்ச உடனே எனக்கு வேர்க்குது. முடியல, சைடு வாங்குற மாதிரி ஃபீல் ஆச்சு, உடம்பெல்லாம் அப்படியே வேர்க்குது.
Suriyan scolding, it's too hot, uh, வேர்த்து coating, time is up, bad light weather.
ஏன் அவ்வளவு அழகு மேல அவ்வளவு வருது?
அந்த அளவு ஒரு இது.
எது எது?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
இந்த மாதிரி தன்னை அழகுபடுத்திக்கிற பசங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
தான் தெரியுதா?
ஆக்சுவலாக இப்போ என் கிளாஸ்ல கோயட் கோயட் ஃபுல்லாக நாற்பது பொண்ணுங்க இருப்பாங்க.
நானா கேட்டேன்?
ஏய்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் எந்திரிக்கும் போது மிஸ் வந்து என் கண் மிஸ் ஒருத்தர் தான்.
தயவு செஞ்சு மிஸ்ன்னு சொல்லாதடா. அவன் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும்
same same puppy same puppy same. ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
அவன் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ஆர்ம்ஸுக்கும் மிஸ் மிஸ்ஸுங்கல.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு. மேக்கப் போற பசங்களை பத்தி உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கும் இல்லையா? இப்படி எல்லாம் மேக்கப் போற பசங்களை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன? அவ்வளவுதான்.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரசிந்தமா போய் இருக்கிறீங்க.
ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
ரொம்ப அசிங்கமா இருக்கு. வை?
கொஞ்சம் பொண்ணு ஃபீலிங் மாதிரி.
ஒரு பொண்ணு பொண்ணு தான் மேக்கப் பண்ணணும், ஆண் போடக்கூடாதுன்னு தோணுது.
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
அவன் போய் மேக்கப் போட்டுக்கிட்டு லிப் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அது என்னங்க இது அப்படிங்கிறத அந்த பொண்ணு சொல்ல ட்ரை பண்றது.
அது பொண்ணு மாதிரி தான் சார் தோணுது. அது பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவன் லிப் கிளாஸ் போடுறேன்னு சொல்றான்ல, அதுக்கு அப்படிதான் தோணுது.
ஒரு மனுஷன் வாழ்க்கையில சோகம் இருக்கலாம், சோகமே வாழ்க்கையா இருந்தா அழுகாம என்ன பண்ண முடியும்?
அதான் அவர் பண்ணாரு. அவர் என் மனசுக்குள்ள அவர் பண்ணும்போது என்ன தோணுச்சுன்னா, அழுதுவார் விட்டுருங்க சார் அந்த மாதிரி தான் தோணுச்சு.
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண்ண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
அப்ப அந்த மாதிரியான ஒரு பையன் அட்ராக்ட் பண்ணுவானா மாட்டானா? சேலை கொஞ்சம்
இல்ல சார், கண்டிப்பா இல்ல.
அவர் கிரீம்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எனக்கு வந்து பொண்ணு ஃபீல் தான் வருது.
கண்ணை கவர் பண்ணு. தந்தன தந்தன நந்தன கொஞ்சம் அப்படித்தான்டா இருக்கு
சார்.
ச்சே, ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
கொழுக்கட்டின்னு இருக்கு சார். மூஞ்சி பார்க்கும்போது அவங்க வேக்சிங் பண்ணாங்க அப்படின்னா ஒரு பொண்ணு பண்ணா அதோட ஃபீல் தனி சார்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா?
காம்படிஷனா? பயமா? நான் உங்களை விட அழகாயிடுவேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, நீங்க பக்கத்துல கூட நிக்க முடியாது.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்ஃபிடன்ட் வாழ்க்கையில இந்த கான்ஃபிடன்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
காம்படிஷன்
பயமா எனக்கா அந்த ரேஞ்சுக்கு சொல்றீங்களா?
இல்ல சார்,
ஏய், எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
பசங்க அழகு பத்தி பேசி அதுல போட்டிக்கெல்லாம் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி.
என்ன கொடுமை சரவணன்.
கேர்ள்ஸ் தான் வந்து மஞ்சள் போடுவாங்க, கேர்ள்ஸ் மட்டும் தான் மஞ்சள் போடணுமா, கேர்ள்ஸ் மட்டும் தான் சந்தனம் போடணுமா சார் அப்படின்னு இருக்கா?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
நீங்க வந்து வெறும் விமன் மட்டும் தான் பண்ணணும் இருக்கா? எனக்கு கூட தான் எங்க சைடு ஹேர் க்ரோத் இருக்கு, நான் பண்ணி தான் ஆகணும், எனக்கு வேணும் அது.
அது அவருக்கு செட் ஆகணும்ல சார்.
அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும், நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
அவங்க எல்லாம் வேக்ஸ் கீக்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இந்த ஐப்ரோலாம் ட்ரிம் பண்ணி எல்லாம் வந்தா என்ன இவன் என்ன ட்ரை பண்றான், ஒரு மாதிரி ஒரு மாதிரி வியர்டா இருக்கு அதெல்லாம் பார்க்க. I not telling you do or not to do, but பார்க்கறதுக்கு பொம்பளை ஒரு மாதிரி கேர்லியா இருக்கு, அட்ராக்ட் ஆகல அது. ஐய,
அவங்க தெளிவா தானே பேசுறாங்க, நிலைமை உனக்கு புரியலையா? ஆத்திரப்படுறதுல அர்த்தம் இல்லையா? போய் உட்காரு போ.